அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல அன்றாடம் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் மந்திர தந்திர தாந்திரீக பரிகாரங்களும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுடைய தனி சிறப்பு, நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல ஆன்மீக வழிபாடுகள்ல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஏகாதசி விரதம் பெருமாளின் பரிபூர்ண அருளை பெறுவதற்காகவும் அனைத்து விதமான பாவங்களில் இருந்தும் அதனால் ஏற்படும் துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்காகவும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். ஒரு வருடத்துல இருபத்தி நான்கு ஏகாதசிகள் வரும். இருபத்தி நான்கு ஏகாதசிகள்ல சில ஏகாதசிகள் மட்டும் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அப்படி கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு ஏகாதசி தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆஷாட ஏகாதசி. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளும் ஒவ்வொரு விதமான பலன்களும் உண்டு. அப்படி சிறப்பான ஏகாதசி விரதங்கள்ல ஒன்றுதான் இந்த ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய யோகினி ஏகாதசி. இந்த ஆஷாட மாதத்தின் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி யோகினி ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுது. இஸ்கான் துவாரகாவின் கூற்றுப்படி பிரம்மா வைவர்த்த புராணம் யோகினி ஏகாதச விரத கதையை குறிப்பிடுது. வட இந்திய இந்தி நாட்காட்டிகளின்படி ஆசாட மாதத்தின் கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் யோகினி ஏகாதசி நோய்கள் மற்றும் உபாதைகளை நீக்கும் மிக முக்கியமான ஏகாதசி விரதம். இந்த நாள்ல விரதமிருந்து நீங்க கடைபிடித்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான பாவங்கள்ல இருந்தும் விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வருடத்துல தவறவிடக்கூடாத ஏகாதசியில ஒன்றாகத்தான் இந்த யோகினி ஏகாதசியும் கருதப்படுது. இந்த நாள்ல பெருமாளின் மந்திரங்கள் அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற உயர்ந்த புண்ணிய பலன்களை தரும் மந்திரங்களை உச்சரிப்பதனால அனைத்து விதமான பாவங்களும் தீராத நோய்களும் தீரும். யோகினி ஏகாதசியானது இந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையில வந்திருக்கு. பெருமாள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற சனிக்கிழமையில ஏகாதசி விரதம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாகவே கருதப்படுது. ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை மூன்று முப்பத்தி நான்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல தொடங்கி ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்னு ஐம்பத்தி இரண்டு வரைக்கும் ஏகாதசி இருக்கு. அன்று இரவு பதினொன்னு இருபத்தஞ்சு வரைக்கும் துவாதசி இருக்கு. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி முழுவதும் விரதம் கடைபிடிச்சு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஏழு மணிக்கு பிறகு பாரணை செய்து விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். நீங்க இந்த யோகினி ஏகாதசியில பாவம் தீர செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல துளசி பூஜை. யோகினி ஏகாதசி அன்று காலையில் குளித்த பிறகு விஷ்ணு பகவானையும் துளசி தேவியையும் முறையாக வழிபட வேண்டும். பின்னர் துளசிக்கு நீர் ஊற்றி தூப தீபம் ஏற்றி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து ஏழு முறை பிரதட்சணம் செய்யணும். யோகினி ஏகாதசி அன்று விஷ்ணு பகவானுக்கு நெய்வேத்தியம் படைக்கும் போது அதுல மறக்காம ரெண்டே ரெண்டு துளசி இலையை மட்டுமாவது சேர்க்கணும். ஏன்னா துளசி இலைகள் இல்லாமல் விஷ்ணு பகவான் நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க துளசி இலை போட்டு நெய்வேத்தியம் வச்சீங்க அப்படின்னா உள்ளம் மகிழ்ந்த அனைத்து விருப்பங்களையும் கண்டிப்பா விஷ்ணு பகவான் நிறைவேற்றுவார். யோகினி ஏகாதசி அன்று துளசி மாலையை அணியலாம் அல்லது பூஜையின் போது துளசி மாலையை கையில் வைத்துக்கொண்டு மந்திரங்கள் ஜெபிக்கலாம். உங்க வீட்டில் துளசி செடி இல்லை அப்படின்னா இந்த நாளில் நீங்க புதிதா ஒரு துளசி செடி வாங்குங்க. உங்கள் ஜென்ம பாவம் தீரும், பதினாறு செல்வங்களும் தேடி வரும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போய் அங்கு துளசி மாலை சாற்றி பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த யோகினி ஏகாதசி நாளில் துளசி பூஜை செய்வது உங்கள் பாவங்களை நீக்கி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எவ்வித சந்தேகமும் கிடையாதுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.